Welcome to Krishna Academy. இன்னைக்கு கிளாஸ்ல நாம நாடாளுமன்றத்தை பத்தி தேர்ட் வீடியோ படிக்க போறோம். ஓகேவா? ஆல்ரெடி நம்ம நாடாளுமன்றத்துக்கு ரெண்டு வீடியோ கொடுத்தாச்சு. நீங்க இன்னும் பார்க்காம இருக்கீங்க அப்படின்னா பிளேலிஸ்ட்ல இந்தியன் பாலிட்டின்னு ஒரு டாபிக் இருக்கும், அதில் போய் படிச்சிருங்க. ஓகே, ஸோ இந்த தேர்ட் வீடியோல சரத்து நூத்தி ஒண்ணுல இருந்து நூத்தி இருபத்தி ரெண்டு வரையும் படிக்க போறோம். ஓகே, நமக்கு ஆல்ரெடி தெரியும் பாராளுமன்றம் பற்றிய சரத்துகள் எழுபத்தி ஒன்பதுல இருந்து நூத்தி இருபத்தி ரெண்டு வரைய, கரெக்டா? அதுல நம்ம எழுபத்தி ஒன்பதுல இருந்து நூறு வரை லாஸ்ட் கிளாஸ்லேயே படிச்சு முடிச்சாச்சு. ஸோ இன்னைக்கு கிளாஸ்ல நூத்தி ஒண்ணுல இருந்து நூத்தி இருபத்தி ரெண்டு வரையும் படிக்க போறோம். ஸ்டார்ட் பண்ணலாமா? அதுக்கு முன்னாடி நம்மளுடைய அகாடமியில தமிழுக்கு கலைச்சொற்கள் மெட்டீரியல் ஃபுல்லாவே ரெடியா இருக்கு. வேணுன்றவங்க இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. அண்ட் நம்ம யூனிட் செவன் ஃபுல்லா முடிச்சாச்சு. அந்த pdf வேணும்னா நீங்க வாங்கிக்கலாம். பாலிட்டியில பாத்தீங்கன்னா இந்திய அரசியலமைப்பு உருவாக்கத்திலிருந்து நாடாளுமன்றம் வரைய pdf ரெடியா இருக்கு. ஓகேவா? ஸ்டார்ட் பண்ணிடலாமா? ஸோ பாருங்க, ஃபர்ஸ்ட் சரத்து வந்து நூத்தி ஒண்ணு. நூத்தி ஒண்ணுக்குள்ள நிறைய பிரிவுகள் இருக்கு. ஒன்னொன்னா பார்க்கலாம். ஒரு நபர் நாடாளுமன்றத்தின் இரு அவைகளிலும் உறுப்பினராக இருக்கக்கூடாது என்று கூறும் சரத்து. ஓகேவா? ஒருத்தர் வந்து எம்பியா இருக்கலாம், ஆனா ஒரு டைம்ல ஒண்ணு லோக்சபாக்கோ அல்லது ராஜ்யசபாவில மட்டும்தான் எம்பியா இருக்க முடியும். ஒரே டைம்ல ரெண்டு சபையிலையும் எம்பியா இருக்கக்கூடாதுன்னு சொல்ற சரத்து நூத்தி ஒண்ணுல ஒண்ணு. ஓகே, இந்த நூத்தி ஒண்ணு நம்ம ஃபுல்லா பார்த்தோம் அப்படின்னா அதுல ரெண்டுல என்ன சொல்றாங்கன்னா, எந்த ஒரு நபரும் ஒரு மாநிலத்தின் சட்டமன்றம் மற்றும் நாடாளுமன்றத்தில் ஒரே நேரத்தில் உறுப்பினராக இருக்கக்கூடாது. அதாவது ஒரே ஆளு எம்எல்ஏவாவும் எம்பியாவும் இருக்கக்கூடாதுன்னு சொல்றாங்க. அடுத்து, நாடாளுமன்றத்தின் உறுப்பினர் ராஜினாமா அல்லது பதவி நீக்கம் செய்யப்படும் பொழுது அவரது இருக்கை காலியாகிவிடும்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஒருத்தர் ராஜினாமா பண்ணிட்டாரு அல்லது அவரை பதவியிலிருந்து நீக்கிட்டாங்க அப்படின்னா அவருக்கான பிளேஸ் வந்து காலியாயிரும். லாஸ்டா, நாடாளுமன்றத்தின் உறுப்பினர் முன் அனுமதி பெறாமல் அறுபது நாட்கள் கூட்டங்களுக்கு வராவிட்டால் அவரது இருக்கை காலியானதாக அறிவிக்கப்படும். ஸோ நாடாளுமன்றத்துல கூட்டத்தொடர்கள் நடக்கும் இல்லையா, அதுல கண்டினியூஸா ஒருத்தர் அறுபது நாள் லீவ் எடுத்துட்டாரு, முன்னாடி பெர்மிஷனே கேட்கல அப்படின்னா அவரை எம்பி பதவியிலிருந்து தூக்கிட்டாங்கன்னு அர்த்தம். சரியா? அதுக்கப்புறம் அவருக்கு அந்த பதவி கிடைக்காதுன்னு சொல்றாங்க. ஓகே, சோ அடுத்த சரத்து பாருங்க, நாடாளுமன்ற உறுப்பினர்களின் தகுதி இழப்பு. சோ எப்பெல்லாம் ஒரு எம்பி வந்து அவருடைய தகுதி இழக்கிறாரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை பத்தி சொல்ற சரத்து நூத்தி இரண்டு. ஓகே, அவர் இந்திய அரசாங்கத்தின் கீழ் அல்லது மாநில அரசாங்கத்தின் கீழ் ஏதேனும் லாபகரமாக பதவியை வகித்தால். ஸோ ஏதாவது ஒரு பணம் சம்பாதிக்கிற மாதிரி ஒரு பதவிக்கு போயிட்டாங்க அப்படின்னா என்ன செஞ்சிருவாங்க, அவங்கள எம்பி கிடையாதுன்னு சொல்லிடுவாங்க. அவர் மனநிலை சரியில்லாதவர் என தகுதி வாய்ந்த நீதிமன்றத்தால் அறிவிக்கப்பட்டால், அவர் திவாலானவராக இருந்தால், அவர் இந்திய குடிமகனாக இல்லாமல் வெளிநாட்டு மாநிலத்தின் குடியுரிமையை தானாக முன்வந்து பெற்றால், பாராளுமன்றத்தால் இயற்றப்பட்ட சட்டத்தின் மூலம் தகுதி நீக்கம் செய்யப்பட்டால். இந்த எல்லா விஷயங்களின் போதும் ஒருவர் எம்பி பதவியை இழப்பார். ஓகேவா? அதுக்கப்புறம் நூத்தி ரெண்டுலயே ரெண்டு. சரியா? இவ்வளவு நேரம் நம்ம பார்த்தது நூத்தி ரெண்டுல ஏ பி சின்னு இ வரைய பார்த்தோமா? நூத்தி ரெண்டுல ரெண்டு என்ன சொல்றாங்கன்னா, பத்தாவது அட்டவணையின் கீழ் தகுதி நீக்கம் செய்யப்பட்டார். பத்தாவது அட்டவணையில என்ன இருக்கு?
கட்சி தாவல் தடை சட்டம், கரெக்டா? சோ அந்த சட்டத்தின்படி தகுதி நீக்கம் பண்ணிட்டாங்க அப்படின்னாலும் அவர் வந்து எம்பி பதவியிலிருந்து நீக்கப்படுவார். ஓகேவா? அடுத்து சரத்து நூத்தி மூணு. இங்க என்ன சொல்றாங்கன்னா, நாடாளுமன்ற உறுப்பினர்களின் தகுதி நீக்கம் தொடர்பான பிரச்சனைகள். ஒருத்தரை வந்து இந்த விஷயத்துக்காக தகுதி நீக்கம் செய்யறோம் அப்படின்னு சொன்னா உடனே ஏத்துப்பாங்களா? ஏத்துக்க மாட்டாங்க இல்லையா? சில ப்ராப்ளம்ஸா வரும். அப்படி ப்ராப்ளம்ஸ் வரும்போது அதை யாருக்கிட்ட கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. யார்கிட்ட? நாடாளுமன்ற உறுப்பினர் தகுதி நீக்கத்திற்கு உட்பட்டவரா என்பது குறித்து கேள்வி எழுந்தால் அந்த கேள்வி ஜனாதிபதியின் முடிவுக்கு பரிந்துரைக்கப்படும். யார்கிட்ட போயிடணும்? குடியரசுத் தலைவர்கிட்ட போயிடணும். மேலும் அவரது முடிவே இறுதியானதாகும். ஸோ லாஸ்டா வந்து பிரசிடென்ட் என்ன சொல்றாங்களோ அதைத்தான் எல்லாரும் கேட்கணும்னு சொல்றாங்க. ஆனா அங்க ஒரு சின்ன செக் வைக்கிறாங்க. என்ன சொல்றாங்கன்னா, அத்தகைய பிரச்சனையின் எந்த ஒரு முடிவையும் வழங்குவதற்கு முன்பு ஜனாதிபதி தேர்தல் ஆணையத்தின் கருத்தை பெற்று அந்த கருத்தின்படி செயல்படுவார். என்ன சொல்றாங்க? ஜனாதிபதி வந்து அவங்க இஷ்டத்துக்கு எந்த முடிவும் எடுக்க முடியாது. அவங்க யார்கிட்ட போகணும்? எலெக்ஷன் கமிஷன்ட்ட கேட்டுட்டு முடிவு எடுக்கணும்னு சொல்றாங்க. ஓகேவா? சோ இந்த சரத்து என்னதுன்னா சரத்து நூத்தி மூணு நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து சரத்து நூத்தி நாலு. இதுல என்ன சொல்லியிருக்காங்க? தகுதியற்ற மற்றும் தகுதி நீக்கம் செய்யப்பட்ட உறுப்பினர் சரத்து தொண்ணூத்தி ஒன்பதின் கீழ் பதவி பிரமாணம் மற்றும் உறுதிமொழி எடுக்காமல், நம்ம லாஸ்ட் கிளாஸ்ல சரத்து தொண்ணூத்தி ஒன்பது படிச்சோமா? சரத்து தொண்ணூத்தி ஒன்பது என்ன சொல்லும்? நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கான பதவி பிரமாணத்தை பத்தி சொல்லும் இல்லையா? சோ ஆல்ரெடி ஒருத்தரை தகுதி நீக்கம் பண்ணி வெளியே அனுப்பிட்டோம் அப்படின்னா அவர் வந்து திரும்பி பதவி பிரமாணம் எடுத்துட்டு தான் உள்ள வரணும். அப்படி எந்த பதவி பிரமாணமும் எடுக்காம திடீர்னு ஒருத்தர் உள்ள வந்துட்டார் அப்படின்னா அவருக்கு தண்டனை கொடுப்பாங்க. ஓகேவா? அதான் சொல்லியிருக்காங்க சரத்து நூத்தி நாலுல. அடுத்த சரத்து நூத்தி அஞ்சு, நாடாளுமன்ற அவை உறுப்பினர்கள் மற்றும் குழு உறுப்பினர்களின் அதிகாரம் மற்றும் சலுகைகள். அவங்களுக்கான சலுகைகளை பத்தி சொல்றது நூத்தி அஞ்சு. அதுல பாருங்க மூணு பிரிவுகள் இருக்கு. பாராளுமன்றத்தின் நடைமுறைகளை ஒழுங்குபடுத்தும் விதிகளுக்கு உட்பட்டு பேச்சு சுதந்திரம். சோ எம்பி என்ன பண்ணிக்கலாம்? பேசலாம். அவங்க மனசுல உள்ளதை பேசுறதுக்கு அவங்களுக்கு வந்து பேச்சு சுதந்திரம் கொடுத்திருக்காங்க நாடாளுமன்றத்துக்கு உள்ள. எந்த நாடாளுமன்ற உறுப்பினரும் அவரது பேச்சு மற்றும் வாக்களிப்பிற்காக எந்த ஒரு நீதிமன்றத்திலும் பதிலளிக்க தேவையில்லை. சோ இதெல்லாம் எதுக்கு பேசுனீங்க, இல்ல இந்த தீர்மானத்தின் போது எதுக்கு இப்படி வாக்களிச்சீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களை யாரும் கேள்வி கேட்க முடியாது. மற்ற அதிகாரங்கள் மற்றும் சலுகைகள் பாராளுமன்றத்தால் அவ்வப்போது இயற்றப்படும் சட்டத்தால் வரையறுக்கப்படலாம். சரியா? இதை என்னென்ன சலுகை கொடுக்கலாம் அல்லது எப்படி சலுகைகளை லிமிட் பண்ணலாம் அப்படிங்கிற விஷயத்த அப்பப்போ பாராளுமன்றமே சட்டம் இயற்றி தெரிவித்துக் கொள்ளலாம்னு சொல்லிட்டாங்க. அடுத்த சரத்து நூத்தி ஆறு, நாடாளுமன்ற உறுப்பினர்களின் சம்பளம். ஓகேவா? நம்ம லாஸ்ட் கிளாஸ்லயே ஒரு சம்பளம் பார்த்தோம். அந்த சம்பளம் என்னது அப்படின்னா ராஜ்யசபாவின் தலைவர், துணைத் தலைவர், லோக்சபால பாத்தீங்கன்னா சபாநாயகர், துணை சபாநாயகர், இவங்களுடைய சம்பளத்தை பத்தி மட்டும்தான். அது வந்து சரத்து தொண்ணூத்தி ஏழு. சரியா? சரத்து நூத்தி ஆறுல எல்லா எம்பிஸ்க்கும் உண்டான சம்பளத்தை பத்தி சொல்றாங்க. அதே இதுதான் நாடாளுமன்றம் சட்டம் இயற்றி என்ன செஞ்சுக்கலாம், அவங்களுக்கான சம்பளத்தை தீர்மானிக்கலாம். அடுத்த சரத்து நூத்தி ஏழு, இங்க என்ன சொல்றாங்க? பண மசோதாக்கள் தவிர மற்ற நிதி மசோதாக்கள் நாடாளுமன்றத்தின் இரு அவைகளிலும் கொண்டு வரலாம். சரியா? நமக்கு நல்லா தெரியும், பண மசோதா அப்படின்னா அதை கண்டிப்பா லோக்சபால தான் அறிமுகப்படுத்தணும். கரெக்டா? ராஜ்யசபால அறிமுகப்படுத்த கூடாது. அப்படிப்பட்ட பண மசோதாவை தவிர மத்த எந்த நிதி மசோதாவையும் எந்த சபையிலனாலும் அறிமுகப்படுத்தலாம்னு சொல்றாங்க. நாடாளுமன்றத்தில் நிலுவையில் உள்ள ஒரு மசோதா அவை ஒத்திவைக்கப்பட்டதன் காரணமாக காலாவதி ஆகாது. சரியா? ஒத்தி வைப்புனா என்ன அர்த்தம்? இந்த டேட்ல நடக்க வேண்டிய கூட்டத்தொடரை அடுத்த டேட்ல மாத்தி வைக்கிறது. சரியா? அந்த மாதிரி ஒத்தி வைக்கிறதுனால என்ன செய்யாது, ஒரு மசோதா எப்பயும் காலாவதி ஆகாதுன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து மக்கள் சபையால் நிறைவேற்றப்படாத மற்றும் மாநிலங்களவையில் நிலுவையில் உள்ள ஒரு மசோதா. அதாவது மக்கள் சபையில நிறைவேற்றவே இல்லை, இன்னும் மாநிலங்களவையில மட்டும்தான் அந்த மசோதா நிலுவையில இருக்கு. அப்படி நிலுவையில இருக்க ஒரு மசோதா மக்கள் சபை கலைக்கப்பட்டால் காலாவதி ஆகாது. சரியா? இன்னும் அந்த மக்கள் சபைக்கே போகல இல்லையா? அப்படி இருக்கிற ஒரு மசோதா மக்கள் சபை கலைஞ்சாலும் சரி கலையலானாலும் சரி அந்த மசோதா காலாவதி ஆகாது. ஓகேவா? ஏன்னா அந்த மசோதாக்கும் மக்கள் சபைக்கும் இன்னும் ஒரு தொடர்பே வரல. சோ அது காலாவதி ஆகணும் அவசியம் இல்லை. லாஸ்ட் பாயிண்ட் ரொம்ப முக்கியம். மக்கள் சபையில் நிலுவையில் உள்ள அல்லது மக்கள் சபையால் நிறைவேற்றப்பட்டு, சரியா? சோ மக்கள் சபைக்கும் அந்த மசோதாக்கும் இப்போ ஒரு கனெக்ஷன் இருக்கு. ஒண்ணு அந்த மக்கள் சபையில நிலுவையில் இருக்கலாம் அல்லது மக்கள் சபையால் நிறைவேற்றப்பட்டிருக்கலாம். அப்படிப்பட்ட ஒரு மசோதா மாநிலங்களவையில் நிலுவையில் உள்ள ஒரு மசோதா மக்கள் சபை கலைக்கப்பட்டவுடன் காலாவதி ஆகும். என்ன சொல்லியிருக்காங்க? மக்கள் சபையில ஓகேன்னு சொல்லி வந்துருச்சு அந்த பில்லு. சரியா? இப்போ வந்து மாநிலங்களவையில இருக்கு, நிலுவையில இருந்துட்டு இருக்கு. இந்த டைம்ல மக்களவை கலைச்சிட்டாங்க அப்படின்னா என்ன செஞ்சிரும்? அந்த பில்லும் காலாவதி ஆயிரும். ஏன் எக்ஸ்பைரி ஆகுது? எந்த மக்கள் சபை அதை ஓகேன்னு சொல்லி அனுப்பி வச்சாங்களோ அந்த மக்கள் சபையே இப்ப காலாவதி ஆயிடுச்சு. கரெக்டா? அதனால அவங்க அனுப்பி வச்ச பில்லும் காலாவதி ஆயிரும்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஏன்னா புதுசா ஒரு மக்கள் சபை வந்தாங்கன்னா அவங்க வேற மாதிரி யோசிக்கலாம், இல்ல அந்த பில்லை அறிமுகப்படுத்தாமலே கூட போயிடலாம் இல்லையா? சோ அதனால வந்து ஒரு அவையை கலைச்சிட்டாங்க அப்படின்னா அவங்க நிறைவேற்ற மசோதா மாநிலங்களவையில நிலுவையில இருக்கிறதுனால நோட் பண்ணணும். சரியா? இப்ப மாநிலங்களவையிலும் நிலுவையில் இல்லாம பிரசிடென்ட் கைக்கு போய் பிரசிடென்ட் சைன் போட்டோம்னா அது சட்டமா மாறிடும், அதை ஒண்ணும் செய்ய முடியாது. ஆனா மாநிலங்களவையில நிலுவையில் இருக்கிற மசோதாக்கள் காலாவதி ஆகும். ஓகேவா? டிஃபரன்ஸ் பாத்துக்கோங்க, பாயிண்ட் தேர்டுக்கும் பாயிண்ட் ஃபோர்த்துக்கும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த சரத்து நூத்தி எட்டு, இது ரொம்ப முக்கியமான சரத்து. நாடாளுமன்ற இரு அவைகளின் கூட்டு கூட்டம் பற்றி கூறுகிறது. ஜாயிண்ட் சிட்டிங்னு சொல்லுவாங்க. சரியா? ராஜ்யசபாவையும் லோக்சபாவையும் ஒன்னா உட்கார வச்சு ஒரு பில்லை வந்து என்ன செய்வாங்க, சட்டமா மாத்துவாங்க. அதுக்கு பேர் தான் ஜாயிண்ட் சிட்டிங். அதை பத்தி சொல்ற சரத்து நூத்தி எட்டு, முக்கியமான சரத்து. அடுத்த சரத்து நூத்தி ஒன்பது, பண மசோதாவை மாநிலங்களவையில் அறிமுகப்படுத்த முடியாது அப்படின்னு டேரக்டாவே கொடுத்துருக்காங்க அப்படின்னா அது சரத்து நூத்தி ஒன்பதுல தான். அடுத்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒரு பண மசோதா அப்படின்னா அதுக்கு வந்து மக்களவையில தான் அதிக உரிமை இருக்கும். சரியா? மக்களவையில இருக்கிற உறுப்பினர்கள் அதை நிறைவேற்றிட்டாங்க அப்படின்னா மாநிலங்களவையில இருக்கிறவங்களால ஒண்ணுமே அந்த பண மசோதாவை பண்ண முடியாது. ஓகேவா? அவங்க வந்து சில திருத்தங்கள் செஞ்சுக்கோங்கன்னு திருப்பி அனுப்புனா கூட மக்களவையில இருக்கிறவங்க அந்த திருத்தத்தை பண்ணாமையே திருப்பி பிரசிடென்ட்டுக்கு அனுப்பலாம். அந்த உரிமை மக்களவைக்கு இருக்கு. சரியா? அதனால ஜென்ரலா இப்ப என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, மக்களவையிலிருந்து நிறைவேற்றப்பட்ட ஒரு பண மசோதா மாநிலங்களவைக்கு வரும்பொழுது அவங்க என்ன செய்வாங்க, அதை கண்டுக்கவே மாட்டாங்க. ஓகேவா? ஏன்னா அவங்க என்ன திருத்தம் பண்ணாலும் என்ன செய்ய முடியாது, அவங்களால பில்லை ஸ்டாப் பண்ணவே முடியாது. பதினாலு நாள் தான் மேக்சிமம் ராஜ்யசபாக்கு டைம். பதினாலு நாளுக்குள்ள ராஜ்யசபா அதுக்கு ஓகே சொல்லி அனுப்பல அப்படின்னா அதுவாவே அந்த பில்லு ஓகே ஆகி பிரசிடன்ட் கைக்கு போய் சட்டமா மாறிடும். ஓகேவா? அதனால எப்பவுமே பண மசோதா அப்படின்னா அதுல ராஜ்யசபாக்கு ஜீரோ பவர். ஓகேவா? ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒண்ணு ராஜ்யசபா அது ஓகேன்னு சொல்லிட்டு நிறைவேற்றி அனுப்பலாம். அப்படி நிறைவேற்றாம திருத்தங்களை கொடுத்தாங்க மக்களவைக்கு அப்படின்னா மக்களவை அந்த திருத்தங்களை ஏத்துக்கலாம், அதை ஏத்துக்காம கண்டுக்காம விட்டுறலாம். ஓகேவா? அதுக்கு மக்களவைக்கு பவர் இருக்கு. அதே மாதிரி ராஜ்யசபா அந்த பண மசோதா மேல முடிவெடுக்க எவ்வளவு நாள் டைம் எடுக்கலாம் அப்படின்னா பதினாலு நாள். அந்த பதினாலு நாளுக்குள்ள அவங்க திருப்பி அனுப்பல அப்படின்னா அது திருப்பி அனுப்பப்பட்டதாக கணக்கிடப்பட்டு என்ன செஞ்சிரும், பிரசிடென்ட் கைக்கு போயிரும். ஓகேவா? அதை சொல்ற சரத்து எதுன்னு பார்த்தோம்னா சரத்து நூத்தி ஒன்பது. மக்களவையில் நிறைவேற்றப்பட்ட பண மசோதா மாநிலங்களவைக்கு அனுப்பப்பட்ட பின் மாநிலங்களவை அந்த மசோதாவை நிறைவேற்றலாம் அல்லது சில திருத்தங்களுடன் மக்களவைக்கு அனுப்பலாம். மக்களவை மாநிலங்களவை பரிந்துரைத்த திருத்தங்களை ஏற்றுக்கொள்ளலாம் அல்லது ஏற்றுக்கொள்ளாமல் விட்டுவிடலாம். மக்களவையில் நிறைவேற்றப்பட்ட பின் மாநிலங்களவைக்கு அனுப்பப்பட்ட பண மசோதா பதினாலு நாட்களுக்குள் மக்களவைக்கு திருப்பி அனுப்பப்படாவிட்டால் அம்மசோதா இரு அவைகளாலும் நிறைவேற்றப்பட்டதாக கருதப்படும். புரியுதா உங்களுக்கு? சோ பண மசோதாவை பொறுத்தவரை நீங்க திருப்பி அனுப்புங்க இல்ல அனுப்பாம போங்க, பதினாலு நாள் முடிஞ்சிருச்சா, ரெண்டு வாரம் முடிஞ்சிருச்சா, ஆட்டோமேட்டிக்கா அந்த பண மசோதா நிறைவேற்றப்படும், அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரியா? சோ ராஜ்யசபாக்கு இந்த விஷயத்துல பவர் கிடையாது. அடுத்த சரத்து நூத்தி பத்து, பண மசோதாவிற்கான வரையறை. ரொம்ப முக்கியமான சரத்து, கண்டிப்பா கேட்பாங்க. சரியா? மணி பில்னு கேட்டாங்க அப்படின்னா சரத்து நூத்தி பத்து தான். பண மசோதானா என்ன அப்படின்னு சொல்ற சரத்து. எந்த ஒரு வரியையும் விதித்தல், ஒழித்தல், குறைத்தலை பற்றி கூறும் மசோதா, இந்திய அரசாங்கத்தால் கடன் வாங்குவதை ஒழுங்குபடுத்தும் மசோதா, இந்திய ஒருங்கிணைந்த நிதியிலிருந்து பணத்தை ஒதுக்கும் மசோதா. இன்னும் நிறைய எக்ஸாம்பிள்ஸ் இருக்கு. ஓகேவா? இது எல்லாமே பண மசோதா தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க டிஃபைன் பண்ணி வச்சிருக்காங்க. ஒரு மசோதா பண மசோதாவா இல்லையா என்பது குறித்து ஏதேனும் கேள்வி எழுந்தால் அது குறித்து மக்களவை சபாநாயகரின் முடிவே இறுதியானதாகும். ரொம்ப முக்கியமான பாயிண்ட் நோட் பண்ணுங்க. ஒரு பில்ல இது மணி பில்லா இல்லையான்னு ஒரு கொஸ்டின் வருது அப்படின்னா சபாநாயகர் பார்த்துட்டு ஆஹ் இது மணி பில் தான்ப்பா அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா அது மணி பில் தான். அதே இது சபாநாயகர் பார்த்துட்டு இது மணி பில் கிடையாதுன்னு சொல்லிட்டாங்கன்னா அது மணி பில் கிடையாது. ஓகேவா? சோ பண மசோதாவை பொறுத்தவரை அதிகமான அதிகாரம் மக்களவையில இருக்கிற சபாநாயகர் கிட்ட இருக்கு. ஓகே, பாத்துக்கோங்க. அடுத்து சரத்து நூத்தி பதினொன்னு. இங்க என்ன சொல்றாங்க? மசோதாக்களுக்கு ஒப்புதல் வழங்குவதை பற்றி கூறுகிறது. யார் ஒப்புதல் வழங்கணும்? குடியரசுத் தலைவர். கரெக்டா? மக்களவையிலையும் மாநிலங்களவையிலையும் நிறைவேற்றப்பட்டு வரும் மசோதா குடியரசுத் தலைவர் கைக்கு போகும். குடியரசுத் தலைவர் அதுக்கு ஓகேன்னு சொல்லி சைன் போட்டாதான் என்ன ஆகும்? அது சட்டமா மாறும். அதை பத்தி சொல்ற சரத்துனா சரத்து நூத்தி பதினொன்னு. என்ன சொல்லியிருக்காங்க? ஒரு மசோதா இரு அவைகளிலும் நிறைவேற்றப்பட்ட பின் குடியரசுத் தலைவரின் ஒப்புதலுக்காக சமர்ப்பிக்கப்படும். அம்மசோதா பண மசோதாவாக இருந்தால் குடியரசுத் தலைவர் உடனடியாக ஒப்புதல் வழங்க வேண்டும். ஓகேவா? சோ பண மசோதாவை பொறுத்தவரை குடியரசுத் தலைவருக்கும் அதே கண்டிஷன் தான். குடியரசுத் தலைவர் என்ன செய்யக்கூடாது?
பண மசோதாவை திருப்பி அனுப்பக்கூடாது, கண்டிப்பா சைன் போட்டுதான் ஆகணும். சரியா? சாதாரண மசோதாவிற்கு குடியரசுத் தலைவர் ஒப்புதல் வழங்கலாம் அல்லது மறுபரிசீலனை செய்யும்படி அவைகளுக்கு திருப்பி அனுப்பலாம். மேலும் அவைகள் அத்திருத்தங்களை ஏற்கலாம் அல்லது ஏற்காமல் மீண்டும் நிறைவேற்றி குடியரசுத் தலைவருக்கு அனுப்பலாம். ஓகேவா? குடியரசுத் தலைவர் ஒரு தடவை திருப்ப அனுப்பலாம், இதெல்லாம் மாத்திட்டு வாங்கப்பா அப்படின்னு. ஆனா மக்களவையும் மாநிலங்களவையும் அந்த திருத்தத்தை ஏற்காமையும் இருக்கலாம். இல்ல இந்த திருத்தத்தை எங்களால மாத்த முடியாது, நாங்க திரும்ப அனுப்புறோம், நீங்க சைன் போடுங்க அப்படின்னு சொல்றாங்கன்னா குடியரசுத் தலைவர் கண்டிப்பாக சைன் போட்டுதான் ஆகணும். செகண்ட் டைம் குடியரசுத் தலைவர் கைக்கு போகிற மசோதாக்களை கண்டிப்பா குடியரசுத் தலைவர் சைன் போட்டு சட்டமாக மாற்றணும். சரியா? சோ குடியரசுத் தலைவருக்கும் இந்த விஷயத்துல கொஞ்சம் பவர் கம்மி தான். அவங்க சைன் போடணும், அவ்வளவுதான். அவங்க வெறும் சைனிங் அத்தாரிட்டி தான். அதனாலதான் அவங்கள நம்ம நிழல் தலைவர்னு சொல்றோம். சரியா? அவ்வாறு மீண்டும் அனுப்பப்படும் மசோதாக்களுக்கு குடியரசுத் தலைவர் கண்டிப்பாக ஒப்புதல் வழங்க வேண்டும். அடுத்து சரத்து நூத்தி பனிரெண்டு ஆண்டு நிதிநிலை அறிக்கை அப்படின்னா என்னது? பட்ஜெட் சொல்றோம் இல்லையா? சோ யூனியன் பட்ஜெட்டை பத்தி பேசுற சரத்து நூத்தி பனிரெண்டு. நூத்தி பதிமூணு என்ன சொல்றாங்க? மானியங்கள் மற்றும் மதிப்பீடுகள் தொடர்பாக நாடாளுமன்றத்தின் நடைமுறையை பற்றி கூறுகிறது. ஜனாதிபதியின் பரிந்துரை இல்லாமல் மானியத்திற்காக எந்த ஒரு கோரிக்கையும் வைக்கப்படக்கூடாது. சரியா? அதாவது கிராண்ட்ஸ்ன்னு சொல்லுவாங்க இங்கிலீஷ்ல. ஓகேவா? ஒரு மாநிலத்துக்குன்னு ஏதாவது ஒரு ஸ்பெஷல் கிராண்ட் வேணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து குடியரசுத் தலைவர்கிட்ட ஒப்புதல் வாங்கிட்டு தான் கொண்டு வரணும்னு சொல்லியிருக்காங்க. சரியா? நூத்தி பதினாலு நிதி ஒதுக்கீடு மசோதாக்களை பற்றி கூறுகிறது. எந்தெந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு எவ்வளவு எவ்வளவு நிதி ஒதுக்கணும் அப்படிங்கிறத பத்தி வர்ற மசோதாக்கள் எல்லாமே சரத்து நூத்தி பதினாலு கீழே வரும். நூத்தி பதினைந்து துணை கூடுதல் மற்றும் அதிக மானியங்கள் வழங்குதல் பற்றி கூறுகிறது. நூத்தி பதினாறு கடன் வரவு விதிவிலக்கு மானியங்களுக்கு வாக்களித்தல் பற்றி கூறுகிறது. இதெல்லாம் ஜஸ்ட் ரீட் மட்டும் பண்ணி விட்டுக்கோங்க. ஓகேவா? சரத்து நூத்தி பதினேழு நிதி மசோதாவிற்கான சிறப்பு விதிகளை பற்றி கூறுகிறது. நூத்தி பதினெட்டு இரு அவைகளின் கூட்டு அமர்வில் மக்கள் சபையின் சபாநாயகர் தலைமை தாங்குவார் என்று கூறுகிறது. ரொம்ப முக்கியமான பாயிண்ட். ஓகேவா? நோட் பண்ணிக்கோங்க. சரத்து நூத்தி பதினெட்டு என்ன சொல்லுது? ஜாயிண்ட் சிட்டிங், அதாவது லோக்சபாவும் ராஜ்யசபாவும் ஒன்றாக கூடும் பொழுது அதனுடைய தலைவர் யாரு? லோக்சபால இருக்கிற சபாநாயகர் தான். ஓகேவா? அப்படின்னு சொல்ற சரத்து நூத்தி பதினெட்டு. அடுத்து சரத்து நூத்தி பதினொன்பது நிதி வணிகம் தொடர்பாக நாடாளுமன்ற சட்ட நடைமுறையில் கொண்டு வரப்பட்ட ஒழுங்குமுறைகளை பற்றி கூறுகிறது. சரத்து நூத்தி இருபது பாராளுமன்றத்தில் பயன்படுத்தப்பட வேண்டிய மொழி, இதுவும் முக்கியமான சரத்து. நாடாளுமன்றத்தில் எந்த லாங்குவேஜை யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்ற சரத்து நூத்தி இருபது. என்னென்ன லாங்குவேஜ் யூஸ் பண்ணலாம் அப்படின்னா இந்தி மற்றும் ஆங்கிலம். ஓகேவா? ஆனா ஒருத்தங்களுக்கு வந்து இந்தியிலையும் ஆங்கிலத்திலையும் தெளிவாக அவங்க கருத்துக்களை சொல்ல முடியல அப்படின்னா மக்களவைனா சபாநாயகர்கிட்ட, மாநிலங்களவை அப்படின்னா வைஸ் பிரசிடென்ட், அதாவது துணை ஜனாதிபதி இருக்காரு இல்லையா, அவர் தான் ராஜ்யசபாவின் தலைவர். கரெக்டா? அவங்க கிட்ட பெர்மிஷன் வாங்கி என்ன செஞ்சுக்கலாம், அவங்களுடைய தாய்மொழியில் உரையாற்றலாம் அப்படின்னு சொல்ற சரத்து சரத்து நூத்தி இருபது. நூத்தி இருபத்தி ஒண்ணுல பாராளுமன்றத்தில் விவாதம் நடத்துவதற்கான கட்டுப்பாடுகளை பற்றி கூறுகிறது.
ஓகேவா? நம்ம மேல பார்த்தோம் இல்லையா, எம்பிகளுக்கு வந்து பேச்சு சுதந்திரம் இருக்கு அப்படின்னு பார்த்தோம். அதாவது அவங்க மனசுல நினைச்சதை அவங்க பேசலாம், அதுக்கு வந்து எந்த தடையும் கிடையாது. ஆனா அவங்க எதை பத்தி பேசக்கூடாது அப்படின்னா, உச்ச நீதிமன்ற மற்றும் உயர் நீதிமன்ற நீதிபதிகள் தங்கள் கடமைகளை நிறைவேற்றுவதை குறித்து நாடாளுமன்றத்தில் எந்த விவாதமும் நடத்தப்படக்கூடாது. ஓகேவா? இந்த கேஸ்க்கு இப்படி ஜட்மெண்ட் கொடுத்துட்டாங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நம்ம எந்த ஜட்ஜையும் பத்தி என்ன செய்யக்கூடாது, எந்த எம்பிஸும் வாய் திறந்து பேசக்கூடாது நாடாளுமன்றத்துக்குள்ள. ஓகேவா? அதுக்கு வந்து ஒரு கண்டிஷன் கொடுத்துருக்காங்க அப்படின்னா அந்த சரத்து நூத்தி இருபத்தி ஒண்ணுல. அதே மாதிரி நூத்தி இருபத்தி ரெண்டு பாருங்க, அப்படியே உல்டாவா இருக்கும். நாடாளுமன்ற நடவடிக்கைகளை குறித்து நீதிமன்றங்கள் விசாரிக்க கூடாது. ஓகேவா? சரத்து நூத்தி இருபத்தி ஒண்ணு என்ன சொல்லுது, கோர்ட்ல என்னென்ன வேலை பாக்குறாங்கன்னு சொல்லிட்டு பாராளுமன்றத்துக்குள்ள பேசக்கூடாது. நூத்தி இருபத்தி ரெண்டு என்ன சொல்லுது, பாராளுமன்றத்துக்குள்ள என்னென்ன பேசுறாங்கன்னு சொல்லிட்டு கோர்ட்டு கேள்வி கேட்கக்கூடாது. சரியா? சோ இந்த ரெண்டுமே நோட் பண்ணிக்கோங்க. நூத்தி இருபத்தி ஒண்ணும் நூத்தி இருபத்தி ரெண்டும் அப்படியே வந்து ஆப்போசிட்டா இருக்காங்க. ஓகேவா? சோ அவ்வளவுதான் நாடாளுமன்றம் பற்றிய சரத்துக்கள். நம்ம லாஸ்ட் ஒரு மூணு கிளாஸ் நாடாளுமன்றம் தான் படிச்சுட்டே இருந்தோம். சரத்து எழுபத்தி ஒன்பதுல இருந்து நூத்தி இருபத்தி ரெண்டு வரை நாடாளுமன்றம் பற்றி கூறும் சரத்துக்கள் தான். ஓகேவா? பகுதி எதுல வரும், அஞ்சுல வரும். சரியா? நோட் பண்ணிக்கோங்க. எல்லா சரத்துமே முக்கியம் தான். அதனால நான் முக்கியம்னு சொல்லியிருப்பேன் இல்லையா, அதெல்லாம் நல்லா படிச்சுக்கோங்க. ஓகே, ஏன்னா ப்ரீவியஸ் இயர்ல வந்தனால நான் சொல்லிட்டு இருக்கேன். ஓகே, ஸோ இந்த கிளாஸ் உங்களுக்கு கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் நம்புறேன். உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. நம்ம வீடியோக்கு லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் கிளாஸ்ல பார்க்கலாம். Thank you.